நாங்க என்ன தப்பு பண்ணோம்? இதெல்லாம் எதுக்கு சார் சீஸ் பண்றீங்க? கருவாட்டுக்கடை வீதியில் அதிரடி ரெய்டு. கலெக்டரிடம் சீறிய முதலாளி. பாட்டில் சிக்கிய ரகசிய குடோன். அதிரவைக்கும் திருவண்ணாமலை சம்பவம். திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் கடந்த சில தினங்களாகவே மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் பாலித்தீன் பைகள் விற்பனை தொடர்பாக ரெய்டு நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி 4 நகராட்சிகளில் 10 பேரூராட்சிகளில் திடீரென வருவாய்த்துறை, நகராட்சி, பேரூராட்சி மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் உள்ளிட்ட அனைவரும் சேர்ந்து திடீரென பிளாஸ்டிக் கவர் பயன்படுத்தப்படுகிறதா என சோதனை நடத்தியுள்ளனர். இந்த சோதனையில் ஏராளமான கடைகளில் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அவற்றையெல்லாம் விற்பனை செய்த வியாபாரிகளை அதிகாரிகள் உடனடியாக கைது செய்துள்ளனர். அப்போது திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியனுக்கு ரகசிய போன் கால் ஒன்று வந்துள்ளது. அதில் பேசிய நபர் ஒருவர், திருவண்ணாமலையில் டன் கணக்கில் பாலித்தீன் பைகள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது என ரகசியமாக தகவல் கொடுத்துள்ளார். அது மட்டும் அல்லாமல் எந்த இடத்தில் விற்கப்படுகிறது எனவும் தகவல் கொடுத்துள்ளார். தகவலின் பேரில் யாரிடமும் தெரியப்படுத்தாமல் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அனைவரையும் அழைத்துக் கொண்டு ரெய்டுக்கு சென்றுள்ளார். திருவண்ணாமலை நகரில் கருவாட்டுக்கடை வீதி என்று அழைக்கப்படும் சிவன்பட வீதிக்கு சென்றுள்ளார். அதுவரை எங்கு செல்கிறோம் என மற்ற அதிகாரிகள் யாருக்குமே தகவல் கொடுக்கவில்லை என சொல்லப்படுகிறது. அங்கு சென்றவர் தனியாருக்கு சொந்தமான ஒரு பிளாஸ்டிக் கடைக்கு சென்றுள்ளார். அதன் பின்னர் தன்னுடன் வந்த அதிகாரிகளுடன் அந்த கடையில் ஆய்வு மேற்கொண்டுள்ளார். வெளியே பார்ப்பதற்கு கடை போல் இருந்துள்ளது. ஆனால் உள்ளே சென்றால் குறைந்தபட்ச காற்று வசதி கூட இல்லாமல் பாதாள குகைக்குள் போவது போல சுத்தி சுத்தி போய்கொண்டே இருக்கிறது. இவ்வாறு பரந்து விரிந்த மிகப்பெரிய குடோனில் பயன்படுத்தக்கூடாத வகையைச் சேர்ந்த பிளாஸ்டிக் கவர் இருந்துள்ளது. ஆரம்பத்தில் ஏதோ ஒரு சில மூட்டைகள் தான் இருக்கிறது என நினைத்துள்ளனர். ஆனால் போக போக மூட்டை மூட்டையாக வந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சியில் உறைந்த அதிகாரிகள் இவை அனைத்தையும் பறிமுதல் செய்துள்ளனர். அப்போது இந்த கடையின் உரிமையாளர் என கூறிக்கொண்டு ஒருவர் வந்துள்ளார். அங்கு வந்தவர் கலெக்டரிடம் சென்று, நான் GST கட்டிட்டு தான் இந்த பொருளை வாங்கியிருக்கேன், அப்படி வாங்கினது எப்படி குத்தம்னு சொல்றீங்க, இதை எதுக்கு பறிமுதல் செய்றீங்க என கேள்வி எழுப்பியுள்ளார். அப்போது பேசிய கலெக்டர், சரி நீங்க இந்த பொருளை எங்கிருந்து வாங்கியிருக்கீங்க என்று கேட்டுள்ளார்.
அதற்கு பதிலளித்த கடைக்காரர் சேலத்திலிருந்து வாங்கியிருக்க என கூறியிருக்கிறார். இதனையடுத்து பேசிய மாவட்ட ஆட்சியர், தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் கவர்களை விற்பனை செய்வதும் அதனை வாங்குவதும் சட்டப்படி தவறு. நீங்க வாங்கின கடையோட பேரு, விலாசம் எல்லாத்தையும் உடனே சொல்லுங்க என கூறியிருக்கிறார். ஆனால் கடைக்காரரோ தனக்கு அந்த கடையின் பெயர் மற்றும் முகவரி தெரியாது எனவும் போன் பண்ணுவேன், சரக்கு அனுப்புவாங்க சார் என பல்டி அடித்துள்ளார். அதன் பின்னர் பேசிய மாவட்ட ஆட்சியர், அட்ரஸ் தெரியாம எப்படி பொருள் வாங்குறீங்க, பணம் தர்றீங்க, GST கட்டுறதா சொல்றீங்க என அடுக்கடுக்காக பல கேள்விகளை கேட்டுள்ளார். அதற்கு பதில் சொல்ல முடியாமல் ஏதேதோ பேசி மழுப்பியுள்ளார் கடைக்காரர். இதனையடுத்து நகராட்சி ஊழியர்களை வைத்து உள்ளிருந்த பிளாஸ்டிக் பொருட்களை குப்பை வண்டியில் ஏற்றும்படி கட்டளையிட்டுள்ளார். ஆனால் நகராட்சி ஊழியர்கள் பிளாஸ்டிக் மூட்டைகளை எடுக்க எடுக்க வந்து கொண்டே இருந்துள்ளது. இவ்வாறு பலமுறை ஏற்றப்பட்ட இந்த பாலித்தீன் பைகள் முழுவதுமாக பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த கடையில் மட்டும் சுமார் 30,000 கிலோவுக்கும் மேல் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் கவர்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் மாவட்டம் முழுவதும் 40 டன் பிளாஸ்டிக் கவர்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. அப்போது அங்கிருந்த செய்தியாளர்கள் இந்த ரைடு மேலும் தொடருமா என கேட்டதற்கு தொடர்ந்து நடக்கும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் மாவட்ட ஆட்சியர் நடத்தும் இந்த ரெய்டு சம்பவம் அந்த மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் இன்றைய தினம் 10 பேரூராட்சிகள், 4 நகராட்சிகளில் ஒருமுறை பயன்படுத்தப்பட்டு தூக்கி எறியப்படுகின்ற நெகிழிகள் விற்பனை செய்கின்ற மொத்த வியாபாரிகளுடைய கடைகள் ஆய்வு செய்யப்பட்டு ஒருமுறை பயன்படுத்தப்பட்டு தூக்கி எறியப்படுகின்ற நெகிழி பொருட்கள் கைப்பற்றப்பட்டு வருகின்றன. தற்போது வரை சுமார் 10 டன் அளவிலான பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த ஆய்வின் போது காலாவதியான உணவுப் பொருட்களும் கண்டறியப்பட்டிருக்கின்றது. தற்போது உணவு பாதுகாப்பு அலுவலர் அவர்கள் அந்த சோதனையை மேற்கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமின்றி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அலுவலர்களும் நகராட்சி பணியாளர்கள், அனைத்து வருவாய்த்துறை அலுவலர்களும் இப்பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
இப்ப திருவண்ணாமலை மாவட்டத்தில் பாத்தீங்கன்னா பிரபல நிறுவனங்களோட ஃபுட் பொருள்களும் பாத்தீங்கன்னா கலப்பட பொருட்கள் வந்து விற்பனை செய்யப்படுகிறது. இது குறித்து வந்து அந்த சம்பந்தப்பட்ட பொருட்கள் கைப்பற்றப்படும் போது அந்த நிறுவனங்களுக்கும் வந்து அறிக்கை அனுப்பப்படுமா? அதை பத்தி.
கண்டிப்பாக அவர்களுக்கும் அறிக்கை அனுப்பப்படும். உணவு பாதுகாப்பு அலுவலர் மூலமாக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.